கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேக வருடங்களுக்கு முன்பாக நகரங்களுக்கு இடையே கால்பந்து போட்டிகள் நடைபெற்று வந்தன. அப்படி பல நகரங்கள் ஒன்றாக சேர்ந்து நடத்தும் ஒரு மிகப்பெரிய கால்பந்து போட்டியிலே ஃபைனலாக ரெண்டு வித்தியாசமான பட்டணங்களை சேர்ந்த அணிகள் மோதின. அப்பொழுதுதான் வானொலியிலே வர்ணனை செய்யும் ஒரு நிகழ்ச்சி அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது. ஒருவேளை இந்த கால்பந்து ஆட்டத்தை பார்க்க முடியாதவர்களுக்கு வர்ணனை செய்வோர் மூலமாக என்ன நடக்கிறது, அதன் முடிவு என்ன என்பதையெல்லாம் உடனுக்குடன் அறிந்து கொள்ளும் அந்த நிகழ்ச்சி முதன் முதலாவதாக அறிமுகமாயிருந்தது. அப்பொழுது அதை நடத்துகிறவர்கள் ஒவ்வொரு வீரரின் போட்டோவையும் வர்ணனையாளருக்கு நேரிலே காட்டி, இதுதான் இவர், இதுதான் இவர், இவருடைய பெயர்களை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள், களத்திலே ஒவ்வொருவரும் எங்கே நிற்கிறார்கள் என்று மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள், பந்தை கடத்தி அவர்கள் செல்லும் போது இன்னார் கடத்துகிறார், இன்னார் பந்தை அடிக்கிறார், இந்த டீமை சேர்ந்தவர் என்று நீங்கள் வர்ணனை சொல்ல வேண்டும், எனவே மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அந்த பட்டியலை கொடுத்தார்கள். போட்டி துவங்கும் முன்பதாக வர்ணனையாளர் ஒவ்வொரு வீரரிடமும் கைகுலுக்கி அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்த்தும் கொண்டார். இவருக்கு அவருடைய பட்டணத்து வீரர்கள் எல்லாம் நன்றாக தெரியும். ஆனால் எதிர்த்து மோதுகிற அந்த டீமின் வீரர்களுடைய பெயர்கள் இவர் கஷ்டப்பட்டு மனப்பாடம் செய்ய வேண்டியிருந்தது. அவர்களுடைய பனியன்களில் எல்லாம் தற்காலிகமாக எண் கொடுக்கப்பட்டு எழுதப்பட்டிருக்கும். அது மையினால் எழுதப்பட்டிருக்கும். இந்த போட்டி நடைபெறும் போது சரியான மழை பிடித்துக் கொண்டது. நனைந்த நிலையில் வீரர்கள் ஆடினார்கள். அப்பொழுது எண்கள் அழிந்து விட்டன. அந்த போட்டியை வர்ணனை செய்யும் போது எந்த வீரர் எங்கே இருக்கிறார் என்று அவருக்கு குழப்பம் ஏற்பட்டு விட்டது. ஆனால் எதிர் அணியிலே அவருக்கு ஒரே ஒரு பெயர் தான் நினைவிருந்தது, அது பிளான்ஸ்கி என்ற ஒருவர். எனவே எதிரணியினர் பந்தை கடத்தி செல்லும் போதெல்லாம் அதோ பிளான்ஸ்கி கடத்தி செல்கிறார், வலது ஓரம் இருந்து உதைக்கிறார், இடது ஓரம் இருந்து உதைக்கிறார், வலைக்கு கிட்டதாக சென்று அவர் வெளியில் அடித்து விட்டார், இப்படியெல்லாம் வர்ணனை சொன்னார். கடைசியாக ஆட்டம் டிராவில் முடிந்து விட்டது. அப்பொழுது அந்த எதிரணியினுடைய பயிற்சியாளர் இவரிடத்தை வந்து, ஆகா, உங்களுடைய வர்ணனையை நான் கேட்டுக்கொண்டே மேட்சை பார்த்து கொண்டிருந்தேன், மிக அருமையாக இருந்தது. ஆனால் நீங்கள் இந்த பிளான்ஸ்கி என்று சொன்னீர்களே ஒருவர், அவர் ஆட்டம் துவங்கிய பத்தாவது நிமிடத்திலேயே காயம்பட்டு வெளியே சென்று இப்பொழுது ஆஸ்பத்திரியில் இருக்கிறார். நீங்கள் எல்லாருக்குமே பிளான்ஸ்கி பிளான்ஸ்கி என்று சொல்லி வர்ணனை சொல்லிவிட்டீர்கள். ஒருவேளை இந்த வர்ணனை என்ற அந்த முறை சரியாக இருந்தது என்றால் நீங்கள் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். ஆட்டம் டிராவில் முடிந்ததுனால யாரும் அதை அதிகமாய் கேட்கவில்லை.
ஆம், பொய்யான ஒன்றாக இருந்தாலும் அது இன்றைக்கு அநேகராலும் பாராட்டப்படுகிறது. அது உண்மையா என்று கேட்டால் இல்லை. தேச தேசங்களின் ஜனங்களும் தாங்கள் ஸ்தாபித்துக் கொண்ட, தாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறபடி கடவுள் இருக்கிறார், அவர் என்னென்ன ஆற்றல்களை உடையவர் என்று தங்களுக்கு விரும்பினபடி சொல்லிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் சர்வலோகத்தையும் படைத்த ஒருவர், அவர் சத்தியமானவர். அவரை குறித்து தன் விருப்பப்படி யார் என்ன சொன்னாலும் அது தவறு. சங்கீதம் தொண்ணூத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறு வசனங்கள். சகல ஜனங்களுடைய தேவர்களும் விக்கிரகங்கள் தானே, கர்த்தரோ வானங்களை உண்டாக்கினவர். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. சகல மகிமைக்கும் பாத்திரர். பொய்யானவைகள் மனிதனுடைய கற்பனைகள். அவர் வெளிப்படுத்தினவைகளை ஏற்றுக்கொள்ளும் போது அவரை நாம் அறிந்து கொள்கிறோம். அவரை அறிகிற அறிவிலே அதிகமாய் வளரும் போது அவருடைய மகத்துவமான நாமத்தை நாம் துதிக்கின்றோம். எனவே பொய்யானவைகளுக்கு விலகி மெய்யானவைகளை பற்றி கொண்டு அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.